வணக்கம், welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல நம்ம 80வது வீடியோவில் அடியெடுத்து வைக்கிறோம். நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, இன்னைக்கு உண்டான டே 18 எஸ்ஐ தேர்வர்களுக்கு உண்டான மிகவும் இம்பார்ட்டண்ட்டாக தேர்வு கண்ணோட்டத்தில் இதெல்லாம் கேட்கறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பது போல நம்ம தனியாக டிஸ்கஷன் பண்ணி அதுக்குன்னு ஒரு டீம் ரெடி பண்ணி உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கான்செப்ட் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பயாலஜியில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ஜெனட்டிக்ஸில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கான்செப்ட். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் தெள்ள தெளிவாக இருக்கிற ஒரு கண்டென்ட்டை மட்டும் எடுத்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மரபியல் என்ற சொல்ல முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா டபிள்யூ பேட்சன் என்பவர் தான். 1906ல 1906லயே அறிமுகப்படுத்திருக்கிறார். சரிங்களா? இந்த உலகிற்கு அறிமுகம் செய்தது. இந்த பாரம்பரியத்தின் அடிப்படை அலகு, இப்ப இந்த சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு நெப்ரான், அதையடுத்து நரம்பியலின் அடிப்படை அலகு, நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு நியூரான், இது போல நம்ம சொல்றோம் இல்லையா? அது போலதான் இந்த பாரம்பரியத்தின் அடிப்படை அலகு, the basic unit of the heredity is genetics, most important, note பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மெண்டல் என்பவர் வந்து தோட்ட பட்டாணி செடியில அதனுடைய புறத்தோற்ற பண்புகள், நெட்டை குட்டை, மேலும் அதனுடைய தோற்றத்தின் அடிப்படையில் 7 விதமான பண்புகளின் அடிப்படையில் நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு நிறைய கான்செப்டை ஒன் பை ஒன்னா பாரம்பரியம்னா என்ன, ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு புறப்பண்புகளும் எப்படி கடத்தப்படுதுன்ற ஒரு ஆராய்ச்சியில சரியான துல்லியமான எக்ஸ்பிளனேஷனை கொடுத்ததால இவருக்கு என்ன பெயர் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மரபியலின் தந்தை கிரிகன் ஜோகன் மெண்டல் என்பவர் தான் மரபியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் the genetics, இது கிரிகன் ஜோகன் மெண்டல். சரி, இந்த மரபியல்ல குரோமோசோம்களின் பங்கு பற்றிய ஆய்வு 1993ல வந்து நோபல் பரிசு ஒருவருக்கு வழங்கப்படுது. அவர் தான் TH Morgan என்பவருக்கு தான் குரோமோசோம்களுடைய இந்த மாற்றத்துக்கு உண்டான ஆய்வுக்கு ஒரு பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இந்த குரோமோசோம்களை பத்தின கான்செப்டை ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? The human body is the made up of million cells. கிட்டத்தட்ட எவ்வளோ மில்லியன் செல்ஸ்? 100 மில்லியன் செல்ஸ் தோராயமாக தான். ஒவ்வொரு செல்லினுடைய உட்கரு, ஒரு செல் இருக்கு அப்படின்னா உட்கரு நியூக்ளியஸ், அந்த நியூக்ளியஸ்ல தான் என்ன இருக்கு? குரோமோசோம்ன்றது இருக்கு. குரோமோசோம்ன்ற செல்லை 1888ல வால்டேயர் அப்படின்றவர் தான் செல்லின் உட்கருவுல குரோமோசோம்ன்றது இருக்குன்றத அறிமுகம் செய்கிறாரு. ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்துல, சரிங்களா, குரோமோசோம்ல ஒரு குறிப்பிட்ட அமைவிடத்துல இருக்கு இல்லையா, அதை வந்து லோக்கஸ் என்ற ஒரு பெயரால அழைக்கப்படுறோம். சரிங்களா? Position on the chromosome is called locus. சரிங்களா? குரோமோசோம்களை பத்தின தகவல். இந்த குரோமோசோம், சரிங்களா, குரோமோசோமுடைய ஒரு கான்செப்ட். இந்த குரோமோசோம்ல இருந்து என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? அதுக்குண்டான ஆன்சர் வந்து டீலோமியர். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்கப்பட்டது, நோட் பண்ணிக்கலாம். டீலோமியர் என்பது செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்கள் என்று அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாம பண்புகள் அடிப்படையில் குரோமோசோம்கள் வந்து எத்தனை வகைகளா பிரிக்கப்படுது? என்ன பண்பு சார்? இந்த குரோமோசோம்கள் உடல் பண்புகளை நிர்ணயிக்குதா, பால் பண்புகளை நிர்ணயிக்குதா என்பதன் அடிப்படையில கிட்டத்தட்ட இரண்டு விதமா பிரிக்கப்படுது. ஆட்டோசோம், அல்லோசோம் என்பது இரண்டு விதமா பிரிக்கப்படுது. அந்த குரோமோசோம்கள் இதுதான். சரிங்களா? ஒவ்வொரு ஜோடி குரோமோசோம்கள் கிட்டத்தட்ட எத்தனை ஜோடி குரோமோசோம்கள்? 23. அதுல 22 வந்து ஆட்டோசோம்னும் மீதி இருக்கிற அந்த கான்செப்ட் இந்த ஃபீமேல் மேல்ன்ற பாலினத்தை நிர்ணயிக்கிறதால அதுக்கு வந்து அல்லோசோம்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஆட்டோசோம்களை பத்தின தகவல் நம்ம பார்த்துடலாம். இந்த ஆட்டோசோம்ன்றது என்னன்னா உடல் பண்புகள் நிர்ணயிக்கும். இதை பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. Determine the body characters. 22nd pairs of chromosome. சரிங்களா? 22 இணை குரோமோசோம்கள் வந்து அந்த வேலைகளை செய்து. அல்லோசோம்ன்றது என்னன்னா பாலினத்தை வந்து நிர்ணயிக்கும். Determining the male or female. 23rd chromosome, இந்த male chromosome, female chromosome, XY XS. எக்ஸ்எக்ஸ்ன்றது female, எக்ஸ்ஒய்ன்றது மேல்ன்றதும் பால் குரோமோசோம் அல்லது எட்டிரோசோம்னு இதுக்கு தனித்துவமான பெயர் இருக்கு. அல்லோசோமுக்கு இன்னொரு பேர் என்னது? பால் குரோமோசோம், எட்டிரோசோம். ஆங்கிலத்துல செக்ஸ் குரோமோசோம், ஹெட்டிரோசோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த இரண்டு விதமான ஆட்டோசோம்களையும் அல்லோசோம்களையும் என்னன்னு நம்ம சொல்லுவோம்னா யூகேரியோட்டிக் குரோமோசோம்னு நம்ம சொல்றோம். இதை பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஆட்டோசோம் அல்லோசோம்ன்றது ஹெட்டிரோசோம்னு எனப்படுவது. அப்போ இந்த இரண்டு விதமான ஆட்டோசோம் அல்லோசோம்களை என்ன சொல்றோம்? யூகேரியோட்டிக் குரோமோசோம்னு சொல்றோன்றதை தெரிஞ்சுக்கினா போதும். இதை பத்தின தகவல் நம்ம முன்ன ஸ்லைட்லேயே நம்ம பார்த்தாச்சு ஆங்கில வழி மாணவர்களுக்கு. அதே போல கூடுதல் தகவலாக என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பால் ஆண் பாலா பெண் பாலா நிர்ணயிக்கிறது அது ஆண் கிட்ட இருக்கிற அந்த குரோமோசோமினுடைய எல்லா பொறுப்பும் ஆண் கிட்ட தான் இருக்கு. சரிங்களா? அந்த முன்னர் காலத்தெல்லாம் பார்க்கும்போது தொடர்ச்சியாக பெண் பிள்ளைகளே இருந்தா இன்னொரு மனைவியை வந்து இன்னொரு பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்கின்னு இது மாதிரிலாம் ஒரு மூட நம்பிக்கைகளாக தான் இருந்துச்சு. இப்போ பாலினத்தை நிர்ணயிக்கிறதே யார் வசம் இருக்கு அப்படின்னா ஆண்கள் வசம் தான் இருக்கு. சரிங்களா? ஆனா அது தவறு. சரிங்களா? ஒருவனுக்கு ஒருத்தின் தான் வாழணும். சரி, பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, இந்த ஒரு செல்லினுடைய உட்பகுதியை எடுத்து நம்ம பார்த்தோம்னா அதோடைய உட்கரு, அந்த உட்கருவுல இந்த நூல் இழை போல ஒரு அமைப்பு இருக்கும் குரோமோசோம். அதை நம்ம உற்று நோக்கும் போது அதில் டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் ஜீன் செக்மெண்ட் ஆஃப் டிஎன்ஏ அதிக அளவுல காணப்படும். இதை பத்தி நம்ம புரிஞ்சாயிடுச்சு இல்லைங்களா? சரி, டிஎன்ஏ உடைய அமைப்பு. இந்த டிஎன்ஏ உடைய அமைப்பு இப்போ நம்ம பார்த்தோம், 3D டைமென்ஷன்ல நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்போ முப்பரிமாண அமைப்பு ஜேம்ஸ் வாட்சன், பிரான்சிஸ் கிரிக் என்ற இரண்டு நபர்கள் தான் முப்பரிமாண அமைப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அதை ஏற்படுத்தினவங்க இந்த இரண்டு நபர்கள், ஜேம்ஸ் வாட்சன், பிரான்சிஸ் கிரிக்ன்றவங்க. குரோமோசோம், டிஎன்ஏ, ஆர்என்ஏ இந்த கான்செப்டை பத்தின தகவலை நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். பார்த்துடலாங்களா? வாங்க, அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். இந்த குரோமோசோம் என்ற சொல்ல அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா வால்டேயர், 1888ல. இதை நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம இந்த டைட்டில் நம்ம கொடுக்கும்போதே நம்ம பார்த்துட்டோம். ஒரு தொடர்ச்சிக்காக நம்ம இதை கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கலாம். இந்த செல்லின் உட்கருவில் மெல்லிய நூல் இலை தான். செல்லினுடைய உட்கருவுல இந்த மெல்லிய நூல் இலையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், குரோமோசோம்னு நம்ம சொல்றோம். இதை தெளிவாக புரிதலுக்காக நம்ம இதை பிக்சர் பிளஸ் தியரிட்டிக்கலோட நம்ம இதை கொடுக்குறோம். புரிஞ்சாச்சுங்களா? The chromosome are formed as thin thread in the nucleus of the cell நம்ம சொல்றோம். சரி சார், டிஎன்ஏ உடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுன்னா டிஆக்சி ரிபோநியூக்ளிக் ஆசிட்ன்றதான் டிஎன்ஏ. குரோமோசோம்ல ஜீன் அமைந்துள்ள இடம் வந்து லோக்கஸ், நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. இந்த குரோமோசோமுடைய வடிவத்தை பொறுத்து கோல் வடிவ குரோமோசோம் பார்க்கும்போது டீலோசென்ட்ரிக்னு சொல்றாங்க. சரிங்களா? டீலோசென்ட்ரிக்.
ஒரு கரம் குட்டையாகவும் ஒரு கரம் நீண்டும் காணப்படுது. ஒன் ஹேண்ட் வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் இன்னொன்று லென்த்தாகவும் இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பெயர்னா அக்ரோசென்ட்ரிக். இதெல்லாம் பிடிச்சி பொருத்துகளை ஒரு 5 கொடுத்துட்டு இல்லை ஒரு 4 கொடுத்துட்டு கேட்கறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. ஸோ இதை தொடர்ச்சியாக தெளிவாக நோட் பண்ணிக்கலாம். JRL ஷேப்பில் இருக்கு அப்படின்னா அந்த JRL shape குரோமோசோமுக்கு என்னன்னா சப்மெட்டா குரோமோசோம் அப்படின்னு சொல்றாங்க. சப்மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோம். We வடிவ குரோமோசோமுக்கு மெட்டாசென்ட்ரிக் குரோமோசோம்னு பெயர். So most most important 1 2 3, அதுக்கடுத்து இங்கே இருக்கிறது சரிங்களா 4. இந்த 4ஐயும் கொடுத்துட்டு கேள்விகள் அமையறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இந்த நூல் வடிவம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த நூல் வடிவம். இந்த ஜீன் பாப்டிஸ் லமார்க்கை பற்றி நம்ம பார்க்குறோம். ஜீன் பாப்டிஸ் லமார்க்ன்றவர் என்ன பண்ணுறாரு, இந்த லமார்க் பரிணாம கோட்பாட்டை வெளியிட்டவர். சரிங்களா? இவருக்கும் இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவருக்கும் டிஃப்ரெண்ட்டு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். சரிங்களா? சார்லஸ் டார்வினுக்கும் இவருக்கும். இவர் எதை எதை வெளியிடுறாரு? பரிணாம கோட்பாடு 1809 விலங்கியல் தத்துவம் என்ற நூலில் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. அதுக்கடுத்து இந்த டார்வின், சரிங்களா, இயற்கை தேர்வு கோட்பாட்டை வந்து வெளியிடுறாரு. நேச்சுரல் செலெக்ஷன் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த குரோமோசோம்ல எதனா சின்ன சின்ன மாற்றம் ஏற்பட்டால் அதிகப்படியான நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது மேலும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த டவுன் சிண்ட்ரம் அப்படின்ற நோய் என்னன்னா 21வது ஜோடி குரோமோசோம் இருக்கு இல்லையா, இந்த 21வது குரோமோசோம் வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி அதிகமாயிட்டா எப்படி இருக்குமோ அது போல ஒரு நகல் அதிகமாகிட்டா இந்த நோய் ஏற்படுது. எந்த நோய்? டவுன் சிண்ட்ரம் டிசீஸ் அப்படின்றது, டவுன் குறைபாடு நோய். சரி, அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். இது என்ன அப்படின்னா டவுன் சிண்ட்ரம் என்ற நோய் லாங்டன் டவுன் சிண்ட்ரம் என்ற மருத்துவர் 1866 வந்து இதை கண்டறிகிறார். சரிங்களா? Identified by the doctor named Langdon Down in 1866. சரிங்களா? Extra copy of chromosome 21st, 21வது குரோமோசோம் வந்து நகலாயிடுது. இது என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் ஏற்படும் அப்படின்னா தாமதமான வளர்ச்சி, delayed development, vision and hearing disability, weak muscles, behaviour problem, நடத்தை குறைபாடு, பலவீனமான தசைகள், பார்த்தல் மற்றும் கேட்டலில் குறைபாடு, தாமதமான வளர்ச்சி, இத்தகைய அறிகுறிகளுடன் திகழ்வதுதான் என்னது இந்த டவுன் குறைபாடுன்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து கதிரறிவால் இரத்த சோகை என்ற நோயை நம்ம பார்க்கிறோம். அது என்ன சார்?
கதிரறிவால் ரத்த சோகை, சிக்கிள் செல் அனிமியான்றது தான் ஆங்கிலத்தில் அதனுடைய பெயர். சிக்கிள் செல் அனிமியானா என்ன, அதை பத்தின கான்செப்டை நம்ம பார்க்கலாம். கதிர் அறிவால் ரத்த சோகை, சிக்கிள் செல் அனிமியா, ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் ஒரு உபாதை தான் இந்த கதிர் அறிவால் ரத்த சோகை. சிங்கிள் ஜீன் மியூட்டேஷனால தான் இது ஏற்படுது. சரி, என்னென்னலாம் மாற்றம் ஏற்படும் அப்படின்னா, இந்த ஜீனில் ஏற்படும் மாற்றம் ஹீமோகுளோபின் மூலக்கூறில் உள்ள புரத பகுதியின் அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துது. எதுல மாற்றத்தை ஏற்படுத்துது? ஹீமோகுளோபின் மாலிகூல்ஸுடைய ஸ்ட்ரக்சர், இந்த புரோட்டீன் ஸ்ட்ரக்சர்ல சம் சேஞ்சஸை வந்து ஏற்படுத்தும் இந்த நோய். சரி, அப்படி ஏற்படுத்தின பிறகு புரத மூலக்கூறில் ஏற்பட்ட மாற்றத்தினால் புரத ஹீமோகுளோபின் இருக்கிற புரோட்டீன் மாலிகூல்ஸ்ல சேஞ்சஸ் ஏற்படுத்துது. ஓகே, சிங்கிள் ஜீன் மியூட்டேஷனால அந்த புரத செல் ஏற்பட்ட மாற்றத்தால இந்த ஹீமோகுளோபினை கொண்டுள்ள சிவப்பு ரத்த செல்கள் கதிர் அதிர்வால் வடிவத்தை பெறுது. அந்த ரெட் பிளட் செல் இருக்கு இல்லையா, அந்த ரெட் பிளட் செல்லு என்ன ஸ்ட்ரக்சரா மாறுது அப்படின்னா, இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, ஃபுல் அண்ட் ஃபுல்லா இது போல கதிர் அரிவாள் போல இந்த ஸ்ட்ரக்சர்ல இருந்து இந்த ஸ்ட்ரக்சருக்கு மாறுது. அப்படி ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகும் போது தான் என்ன நோய் ஏற்படுது அப்படின்னா சிக்கிள் செல் அனிமியா, கதிரறிவால் ரத்த சோகை என்ற நோய் வந்து ஏற்படுது. சரி, அந்த நோயால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, தொடர்ச்சியா ஒரு 7 நாட்களுக்கு அதிகப்படியான வலி இருக்கும். வயிற்று வலிகள், அதை அடுத்து விழா எலும்பு எக்ஸெட்ரா இது மாதிரி வலி ஏற்படும். அதை கவனிக்காத பட்சத்துல இறப்புக்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட், 20வது குரோமோசோம் அதிகரிச்சிச்சுன்னா, 20th chromosome ஒன்று அடிஷ்னலா அதிகரிக்குது அப்படின்னா என்ன நோய் ஏற்படும்? குமிழ் சிறுவன் சிண்ட்ரோம் என்ற நோய் வந்து ஏற்படும். சரிங்களா? If the 20th chromosome in increased disease bubbly boy syndrome. சரிங்களா? இதனுடைய அறிகுறிகள் என்னெல்லாம் இருக்குன்னு எடுத்துக்கணும்னா, தசை பலவீனம் ஏற்படும், உணர்வின்மை, கூச்ச உணர்வு மற்றும் சில நேரங்களில் பக்கவாதம் ஆகியவை இதன் அறிகுறிகளாக இருக்கும். திடீர்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு சம்டைம்ஸ் பராலிசிஸ் ஏற்பட்டுடும். திடீர்னு கையோ காலோ ஒரு சைடு வந்து எந்த விதமான உணர்வு இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்டக் ஆகி நின்ற போல அமைப்பு ஏற்பட்டுடும். சரிங்களா? ஸ்ட்ரோக் ஆனது போல. 18வது குரோமோசோம் ஒற்றமைய குரோமோசோம் அதிகரிக்கும் போது, சரிங்களா, இந்த ஒற்றை மைய குரோமோசோம் அதிகரிச்சிச்சுன்னா என்ன நோய் ஏற்படுது அப்படின்னா எட்வர்ட் சிண்ட்ரோம் என்ற நோய் ஏற்படுது. இதன் அறிகுறிகளா என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, பெரும்பாலும் குறைந்த பிறப்பு எடை. அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே ரொம்ப நார்மலா ஒரு சராசரியா ஒரு குழந்தை பிறக்கணும்னா 2க்கு மேல இருந்து 3 வரை இருக்கலாம்னு நம்ம சொல்றோம். இதை விட ரொம்ப குறைவான பிறப்பெடை இருக்கும். உறுப்பு வந்து ரொம்ப அசாதாரணங்களாக இருக்கும். அத்துடன் வளர்ச்சி தாமதமாக இருக்கும். அறிவு சார்ந்த குறைபாடுகள் அதிகப்படியாக, இன்டெலிஜென்ஸ் டிசபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. சரிங்களா? இது மாதிரி இருக்கிற குழந்தைகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா எட்வர்ட் சிண்ட்ரம்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து டர்னர் சிண்ட்ரம்ன்றது என்னன்னா பால் குரோமோசோமு ஒன்று குறைஞ்சிருக்கு. பால் குரோமோசோம் 6 குரோமோசோம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒன்று டிக்ரீஸ் இல்லைனா லாசிங் ஆகும்போது இந்த டர்னர் சிண்ட்ரம்ன்றது ஏற்படுது. சரிங்களா? இந்த தைராய்டு சுரப்பு அதிகப்படியான குறைபாடுகள் ஏற்பட்டு ஹைப்போ தைராய்டிசம் அவங்களால பாதிப்படையும். அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷர் லெவல் உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும். சிறுநீரக பிரச்சனைகள், எலும்பு வளர்ச்சி குறைபாடு, பலவீனமான உடையக்கூடிய அளவில் எலும்புகள் இருக்கும். இது மாதிரி இருக்கிற எலும்புகள் குறைபாட்டு நோயை ஆஸ்டியோபோரோசிஸ் நம்ம சொல்றோம். சரிங்களா? இதுவும் ஒரு 1 மார்க் கொஸ்டின்ல கேட்கப்பட்டிருக்கு. இந்த அறிகுறிகளுடன் கூடினதான் டர்னர் சிண்ட்ரம் நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து உடல் குரோமோசோம்ல தோற்றுவிக்கப்படும் உடல் குரோமோசோம், நம்ம உடல் குரோமோசோம்ன்றது அந்த 22, அதுல ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா என்ன நோய் ஏற்படும்னா ஹண்டிங்டன் கொரியான்ற நோய் ஏற்பட்டுரும். சரிங்களா? தன்னிச்சையான அசைவுகள் அதிகமாக இருக்கும். அவங்க திடீர்னு ஒரு வலிப்பு ஏற்பட்டது போல கொஞ்சம் ஷேக் ஆகிட்டே இருக்கிறது போல அந்த பாடி அமைப்புகள் இருக்கும். சரிங்களா? உடல் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நடனம் போன்ற துள்ளல்கள் ஏற்படுத்த வரும். சரிங்களா? சில டாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக ஆடுற மாதிரி இருக்கு இல்லையா, அதே கான்செப்ட் தான் அவங்கள ஒரு இடத்துல நிற்காத போல ஒரு நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டா இருக்கணும். அது மாதிரி ஒரு சிம்டம்ஸுடன் கூடியதுதான் ஹண்டிங்டன் கொரியான்ற நோய். அடுத்து இந்த டிஎன்ஏல இருந்து என்னென்ன கேள்விகள் அதிகப்படியாக கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இது போல இருக்கிற நோய் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அது கடத்தப்படாமல் இருக்கணும்னா டிஎன்ஏவை எங்க பாதிக்கப்பட்டிருக்கோ அதை கட் பண்ணி நல்லா இருக்கிற டிஎன்ஏ துண்டுகளை ஒட்டுறதுக்காக பயன். அப்போ ஒட்டுறதுக்கு பேர் என்ன, டிஎன்ஏவை வெட்டுறதுக்கு பேர் என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ். ஒட்டுறதுக்கு பேர் டிஎன்ஏ லிகேஸ்ன்றது. ஸோ இதுல இருந்து அதிகப்படியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. வெட்ட பயன்படும் நொதி எண்டோ நியூக்ளியஸ். சரிங்களா? ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ். ஒட்ட பயன்படும் நொதி லிகேஸ். இரண்டு இழைகளாக பிரிக்க பயன்படும் அது என்னன்னா ஹெலிகேஸ் என்ற அந்த ஒரு அமைப்பு. சரிங்களா? இதை பத்தி தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதுல இருந்து கேள்விகள் நம்ம TNUSRBல கேட்கப்பட்டிருக்கு, அதை மென்ஷனே பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த ஜெனட்டிக்ன்ற டாபிக் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எளிமையான வகையில இருந்திருக்கும் நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில SI மற்றும் PC மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.